திருச்சிற்றம்பலம். உடல் நலமும் மனநலமும் பெற்று விளங்கிட திரு இந்திர நீல பர்ப்பதம் திருப்பதிகத்தை சிந்திக்க வாருங்கள். திருமுறைகளே தமிழ்மறை என்று சொல்லக்கூடிய அற்புத வரிகளுக்கு ஏற்ப ஞானசம்பந்தர் இங்கே காளத்தி மலையிலிருந்தே நேபாள் என்று சொல்லக்கூடிய காட்மாண்டுவில் உள்ள சிவாலயமாக விளங்கக்கூடிய இந்திர நீல பர்வதத்தை நினைந்து பாடுகின்றார். பர்வதம் என்ற சொல்லுக்கு மலை என்று பொருள். இந்திர நீல பூக்கள் பூக்கின்ற அற்புத தலமாம் இந்த தலத்தில் உள்ள பெருமானை நினைந்து பாடுகின்றார் அப்பர் பெருமான். அதைத் தொடர்ந்து வந்த ஞானசம்பந்தரும் இங்கே இத்திருத்தலத்தை இந்திர நீல பர்வதத்தை இந்தள பண்ணிலே தமிழிலே பாடி இந்த பெருமானை வழிபடுகின்றார். தற்போது காட்மாண்டு நேபாளில் உள்ள இது திருத்தலத்திலே அர்ஜுனன் பாசுபதத்தை பெற்ற தலமாக சொல்லப்படுகின்றது. தங்களுடைய உடல் நலமும் மனநலமும் பெற்றிட இந்த தலத்திற்கு வந்து வழிபடுகின்றனர் ஆன்மீக பெரியோர்கள். சுவாமி பெயர் நீலாச்சலநாதர், அம்பை நீலாம்பிகை, தீர்த்தம் இந்திர தீர்த்தம். ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். குலவு பாரிடம் போற்ற வீற்றிருந்து இலகு மான்மழு ஏந்தும் மங்கையன் நிலவும் இந்திர நீல பற்பதத்து உளவினானடி உள்க நல்குமே. என் பொன் என் மணி என்னையே துவார் நம்பண்ணான் மறை பாடு நாவினான் இன்பன் இந்திர நீல பற்பதத்து அன்பன் பாதமே அடைந்து வாழ்மீனே. ஏ மறுவு மாண்பட மாதோர் பாகமாய் பரவுவ வினை தீர்த்த பண்பினான் இரவன் இந்திர நீல பற்பதத்து அருவி சூடிடும் அடிகள் வண்ணமே. ஏ கொடிகொள் ஏற்றினர் கூற்றுதைத்தவர் பொடிகொள் மேனியர் பூண்ட மார்பினர் அடிகள் இந்திர நீல பற்பதம் உடையவானுற உகந்த கொள்கையே. ஏ கொடிகொள் ஏற்றினர் கூற்றுதைத்தவர் பொடிகொள் மேனியில் பூண்ட மாம்பினர் அடிகள் இந்திர நீல பற்பதம் உடையவாணர் உகந்த கொள்கையே. பூவினானொடு மாலும் போற்றுறும் தேவன் இந்திர நீல பற்பதம் பாவியாதெழுவா தம் வீணை கோவியாவரும் கொல்லும் கூற்றமே. ஏ கந்த மார்பொழில் சூழ்ந்த காழியான் இந்திரன் தொழு நீல பற்பதத்து அந்த மில்லியை ஏதும் ஞான சம்பந்தன் பாடல் கொண்டு ஓதி வாழ்மீனே. ஞான சம்பந்தன் பாடல் கொண்டு ஓதி வாழ்மினேயே. திருச்சிற்றம்பலம்.